அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரியாளுஸாலிஹீன் பாடம் 140. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 140ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இன்றைய பாடத்தில் அமானிதம் பேணுதல் என்ற இந்த தலைப்பின் கீழ் வரக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா இதன் மூலம் உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய 140ஆம் நாள் பாடத்துல நாம் ஒரு ஹதீஸான இந்த கடனை நிறைவேற்றுதலும் அமானிதமே என்ற இந்த ஹதீஸை குறித்தான விஷயங்களை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அதுல இந்த பாடமானது பாகம் 4ஆக இருக்கின்றது. அப்போ நான்காவது பாகம். அப்போ இந்த ஹதீஸை குறித்தான விஷயங்களை ஒரு 4 பாகங்களாக தொகுத்து அதை நம்ம உங்களுக்கு வழங்க இருக்கிறோம். அதுல முதலாவதாக இருக்கக்கூடிய 3 பாகங்களை பற்றி நம்ம முழுமையாக பார்த்து நம்ம நிறைவு செஞ்சாச்சு. இப்போ இறுதி பாகமான இந்த பாகம் 4இனை நம்ம பார்க்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இதுவரையிலும் அந்த அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவரிடத்துல இந்த அப்துல்லா இப்னு ஜாஃபர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்தாங்க. வந்து ஜுபைர் மீது எனக்கு தர வேண்டிய 4 லட்சம் கடன் இருக்குதுப்பா, நீ விரும்புனன்னு சொன்னா அதை நீயே வச்சிக்கோ, அதை நான் உனக்கு விட்டு கொடுத்து விடுகிறேன் என்று அவர்கள் சொன்னார்கள். அப்படியெல்லாம் வேண்டாம், நீங்கள் வாங்கி கொள்ள வேண்டும், இது உங்களுடைய ஹக்கு, இது உங்களுடைய உரிமை, நீங்கள் இந்த கடனை பெற்றுக்கொண்டால்தான் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அந்த அப்துல்லா பின் ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மறுத்து விட்டார்கள்.
அப்போ சொன்னாங்க அப்துல்லா இப்னு ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு, சரி அப்படின்னா இப்போதே அப்படின்னு சொன்னா அதுல இருந்து ஒரு சின்ன பகுதி மட்டும் எனக்கு தாங்க, மொத்தமால வேணாம், எனக்கு 4 லட்சம் ஒண்ணு வேணாம், அதுல இருந்து ஒரு சின்ன பகுதியை எனக்கு நீங்கள் தாருங்கள் என்று அவங்கள்ட்ட கேட்டாங்க. அப்போ அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இதுல இருந்து இது வரைக்கும் இந்த குறிப்பிட்ட இந்த பகுதியை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அப்துல்லா இப்னு ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு சொல்லி அவர்கள் எடுத்து சென்று விட்டார்கள். அப்ப இதுவரைக்கும் முந்தைய பாகமான இந்த பாகம் 3ல நம்ம பேசியிருந்தோம். இந்த பாகம் 4ல அடுத்ததாக வரக்கூடிய செய்தி. அப்போ அவர்கள் விற்றதுல இருந்து எல்லா விஷயங்களையும் அவங்க விற்று அவருடைய கடனை எல்லாம் அடைத்து விட்டார்கள். யாரு? அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் தன்னுடைய தந்தையான ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவருடைய கடனை எல்லாம் நிவர்த்தி செஞ்சுட்டாங்க. இப்ப அந்த சமயம் மீதம் ஒரு 4.5 பங்கு மட்டும் இருந்துச்சான். இப்ப அந்த சமயத்துல முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவங்க இடத்துல செல்றாங்க இந்த அப்துல்லா இப்னு ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். அப்ப சென்று, முஆவியாவே, எனக்கு இதே மாதிரி என்னது ஒரு நாலரை பங்கு மட்டும் மீதம் இருக்கின்றது என்று அவர்கள் சொன்னார்கள். அப்ப அந்த சமயத்துல சொல்றாங்க, அந்த முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோட Amr ibn Usman, Mundhir ibn Zubair, Ibn Zama என்று சொல்லப்படக்கூடியவர்களும் இருந்தாங்களாம். அப்போ அந்த முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, காடை எப்படி நீங்கள் மதிப்பீடு செய்தீர்கள், எந்த முறையிலப்பா நீங்க பிரிச்சு வித்தீங்க அப்படின்னு கேட்ட பொழுது சொன்னார்கள், ஒவ்வொரு பங்கும் 1 லட்சம் என்றேன். யாரு சொல்றா? அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒவ்வொரு லட்சமும் ஒரு பங்கு நான் சொன்னேன். எவ்வளவு பங்கு மீதம் உள்ளது என்று கேட்டார்கள். அதற்கு 4.5 பங்கு மீதம் உள்ளது என்று நான் சொன்னேன். அப்போ அந்த சமயத்துல 1 லட்சம் தந்து ஒரு பங்கை நான் எடுத்துக்கொள்கிறேன் என்று யார் சொன்னாங்க? அந்த முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு இருந்த அந்த முந்திர் இப்னு ஜுபைர் என்பவர்கள் சொன்னார்கள். அடுத்தபடியாக இன்னொரு லட்சம் கொடுத்து நான் ஒரு பங்கு எடுத்துக்கொள்றேன் அப்படின்னு அம்ர் இப்னு உஸ்மான் என்று சொல்லப்படவங்களுக்கு சொன்னாங்க. மூன்றாவதாக நான் ஒரு பங்கை 1 லட்சத்துக்கு எடுத்துக்கிறேன்பா அப்படின்னு இப்னு ஜமா அவங்களும் சொன்னாங்க. அப்போ இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் மீதம் எவ்வளவு இருக்குது அப்படின்னு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க. அப்போ 1.5 பங்கு மீதம் உள்ளது என்று நான் சொன்னேன். அப்போ முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் 1.5 லட்சத்துக்கு நான் இந்த பங்கை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கொண்டு அந்த முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அந்த பங்கை எடுத்துக்கொண்டார்கள். அப்போ அப்துல்லா இப்னு ஜாஃபர் அவர்களும் முஆவியா அவர்களிடம் தன் பங்கை 6 லட்சத்திற்கு விற்றார்கள் என்று சொல்றாங்க. அப்போ இப்படியாக நான் கடனை நிறைவேற்றி முடித்த போது ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகன்களாக இருக்கக்கூடிய என்னுடைய சகோதரர்கள், அப்போ அவர்களுடைய ஜுபைர் ரதி என்னுடைய தந்தையான ஜுபைர் ரதியுல்லாவுடைய மற்றொரு மனைவியருக்கு பிறந்த மகன்கள் இருப்பாங்களா இல்லையா, அவங்க எனக்கு சகோதரர்கள் தானே. அப்போ என்னுடைய சகோதரன்ட்ட வந்து எங்களுடைய சொத்துக்கான பங்கு எங்களுக்கு நீங்க தாங்க, பங்கீடு செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நான் சொன்னேன், அல்லாஹ் மீது சத்தியமாக உங்களுக்கிடையே நான் இப்போ பங்கீடு செய்ய மாட்டேன். 4 வருடங்களுக்கு கடனாளிக்கு அறிவிப்பு செய்வேன். யாருக்கெல்லாம் எங்க பாப்பா கடன் பெற்றிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் நான் அறிவிப்பு செய்வேன். 4 வருடங்கள் ஒவ்வொரு வருடமாக செஞ்சு அந்த எல்லா கடனும் அதையெல்லாம் முடிந்ததற்கு அப்புறம் தான், அந்த 4 வருடம் முடிந்ததற்கு பின்னர் தான் உங்களுக்கு மத்தியில் நான் பங்கீடு செய்வேன் என்று சொன்னார்கள் அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். அப்போ ஜுபைரின் மீது எவரேனும் கொடுக்கல் வாங்கல் எதுவும் இருக்குதா அப்படின்னு எங்களிடம் வரட்டும் அப்படின்னு ஒவ்வொரு வருஷமும் நான் அறிவிப்பு செஞ்சேன். ஒவ்வொரு வருடமும் கடனாளிகள் விஷயமாக நான் அறிவிப்பு செஞ்சேன். 4 வருடம் முடிஞ்சிச்சு. அப்ப இறுதியாக ஒரு 4 வருஷம் முடிஞ்சிருச்சு. அந்த 4 வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த மகன்கள் இருக்காங்களே இல்லையா, ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகன்களுக்கெல்லாம் நான் இந்த சொத்தை பங்கீடு செய்தேன். அதுல 3ல் 1 பங்கு வசியத்திற்காக நான் ஒதுக்கினேன். ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு 4 மனைவியர்கள் இருந்தார்கள்னு சொல்றாங்க. இப்போ ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு மொத்தம் 4 மனைவி. அப்போ ஒவ்வொரு மனைவியருக்கும் 12 லட்சம் கிடைக்குது. 12 லட்சம் கிடைக்கும் விதத்தில் நான் பங்கு வைத்து கொடுத்தேன் என்று சொல்லிவிட்டு அந்த ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மொத்த சொத்து மதிப்பு எவ்வளவுன்னு சொன்னா 5 கோடி 5 கோடியே 2 லட்சம் மதிப்பிற்கு அந்த ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு என்னுடைய தந்தையுடைய அந்த சொத்து மதிப்பு இருந்தது என்று அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லி காமிக்கின்றார்கள். அப்ப இத்தோட இந்த ஹதீஸான நிறைவு செய்யப்படுது. அப்ப இந்த செய்திகளை தான் இந்த கடனை நிறைவேற்றுதலும் அமானிதமே என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இந்த ஹதீஸில பாகம் 4ல இந்த செய்தியை பற்றி மட்டும்தான் நாம் பேச இருக்கின்றோம். அப்போ இத்தோட இந்த பாகமாக பிரித்து இந்த நீண்ட ஹதீஸான இந்த ஹதீஸை 4 பாகங்களாக பிரித்து அதுல இது இறுதி பாகமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். அப்போ இதற்கு முந்தைய பாடத்துல அந்த முந்தைய பாகமான அந்த பாகத்துல லகமின் ஹாஹுனா இலா ஹாஹுனா என்பது வரையிலும் நம்ம வாசிச்சு இதற்கான அர்த்தத்தை நம்ம பார்த்தோம். இப்போ இந்த பாடத்துல இந்த ஃபபா அப்துல்லாஹி பின் மின்ஹா, அப்துல்லாஹி மின்ஹா என்பதில் இருந்து இன்றைய பாடத்தை நம்ம வாசிக்க இருக்கிறோம். பாருங்க, ஃபபா அப்துல்லாஹி மின்ஹா, அந்த அப்துல்லாஹி இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விற்றார்கள், மின்ஹா அந்த காட்டிலிருந்து விற்றார்கள், அதாவது அந்த காட்டினுடைய பங்கிலிருந்து விற்றார்கள். ஃபகதா அன்ஹு தைனஹு, அந்த ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கடனை அந்த ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட்டும் அவர்கள் தீர்த்து விட்டார்கள்.
வ அவ்ஃபாஹு,
இன்னும் அவர்கள் அந்த கடனை நிறைவேற்றினார்கள்.
வ பகிய மின்ஹா, அந்த பங்கிலிருந்து மீதமானது அர்பஅத்து அஸ்ஹுமின் வ நிஸ்ஃபின், 4.5 பங்கு என்பது அதிலிருந்து மீதமானது என்பதாக சொல்றாங்க. இப்போ அந்த அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு எல்லா கடனையும் முடிச்சுட்டாங்க. இந்த பங்கு எல்லாத்தையும் விற்று எல்லா கடனையும் தீர்த்து விட்டு பின்பு பார்க்கும் பொழுது அதில் இருந்து ஒரு 4.5 பங்கு மீதமாக இருந்தது என்பதாக சொல்றாங்க. அந்த சமயத்துல ஃபகதிம அலா முஆவியத ரதியல்லாஹு அன்ஹு, இந்த முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் அந்த அப்துல்லா இப்னு ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு வந்தார்கள். வாய்ந்தஹு, இன்னும் அந்த முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் அம்ரு இப்னு உஸ்மான வல் முன்திர் இப்னு ஜுபைரி வப்னு ஜமஅ என்று சொல்லப்படக்கூடிய மூவர்கள் இருந்தார்கள். அப்போ அம்ர் இப்னு உஸ்மான், முன்திர் இப்னு ஜுபைர், இப்னு ஜமா என்று சொல்லப்படக்கூடிய மூன்று நபர்களும் அந்த முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் அந்த சமயத்தில் இருந்தார்கள் என்று சொல்றாங்க. அப்போ ஃபகால லஹு முஆவியத்து, அந்த சமயம் முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் கேட்டார்கள்,
கம் குவ்விமத்தில் காபத்து, இந்த காடு எத்தனைக்கு நிர்ணயிக்கப்பட்டது?
இந்த காடினை நீ எவ்வாறு நீ பங்கு செய்து எப்படி நீ பிடித்து கொடுத்து உன்னுடைய கடனை அடைத்தாய் என்று கேட்டார்கள். கால, அப்பொழுது அந்த அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், குல்லு சஹமின்,
ஒவ்வொரு பங்கும் பிமிஅத்தி அல்ஃபின், 1 லட்சத்திற்கு பகரமாகும்
என்பதாக சொன்னாங்க. கால, அப்பொழுது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, கம் பகி மின்ஹா, அதிலிருந்து எவ்வளவு பாக்கியாக இருக்கிறது, எவ்வளவு மீதமாக உள்ளது? ஒவ்வொரு லட்சம் வச்சு நீ கொடுத்துட்ட, அதுல இருந்து எத்தனை பங்குப்பா, எத்தனை லட்சம்பா பாக்கி இருக்குது அப்படின்னு கேட்ட உடனே கால, அந்த அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அர்பஅத்து அஸ்ஹுமின் வ நிஸ்ஃபின், 4.5 பங்கு என்பது மீதமுள்ளது, இன்னும் மிச்சம் 4.5 பங்கு இருக்குது என்பதாக சொன்னாங்க. அப்போ அந்த சமயத்துல ஃபகாலல் முந்திர் இப்னு ஜுபைர், அந்த முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவரிடத்துல இருக்கக்கூடிய அந்த முந்திர் இப்னு ஜுபைர் என்பவர்கள் சொன்னார்கள், கத் அகதுது மின்ஹா,
திட்டமாக நான் அந்த 4.5 பங்கிலிருந்து எடுத்துக்கொள்கிறேன்.
சஹ்மன், ஒரு பங்கினை எடுத்துக்கொள்கிறேன், பிமிஅத்தி அல்ஃபின், 1 லட்சம் கொண்டு ஒரு பங்கினை நான் அதிலிருந்து எடுத்துக்கொள்றேன். இப்போ 1 லட்சம் கொடுத்து நான் ஒரு பங்கு எடுத்துக்கிறேன்பா என்பதாக அந்த முந்திர் இப்னு ஜுபைர் என்பவர்கள் சொன்னார்கள்.
இப்போ கால அம்ரு இப்னு உஸ்மான், அந்த அம்ரு இப்னு உஸ்மான் என்பது சொல்லப்படக்கூடிய அவங்க சொன்னாங்க, கத் அகதுது மின்ஹா சஹ்மன், நான் அதிலிருந்து ஒரு பங்கினை எடுத்துக்கொள்கிறேன், பிமிஅத்தி அல்ஃபின், 1,00,000 கொண்டு நான் அதிலிருந்து ஒரு பங்கை நான் எடுத்துக்கொள்றேன், திட்டமாக நான் எடுத்துக்கொள்கிறேன் என்பதாக சொன்னாங்க. இப்போ நான் அவங்க ஒரு பங்கு எடுத்தாங்களா இல்லையா, முந்திர் இப்னு ஜுபைர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பங்கு எடுத்தாங்களா இல்லையா 1,00,000 கொடுத்து, அதே போலவே இந்த அம்ரு இப்னு உஸ்மான் என்பவர்களும் 1,00,000 கொடுத்து ஒரு பங்கு எடுத்துக்கொண்டார்கள். வகால இப்னு ஜமா, இன்னும் இப்னு ஜமா என்பவர்களும் சொன்னார்கள், கத் அகதுது சஹ்மன் பிமிஅத்தி அல்ஃபின், 1,00,000 கொண்டு ஒரு பங்கினை திட்டமாக நான் எடுத்துக்கொள்கிறேன் என்பதாக இப்னு ஜமா அவங்களும் சொன்னாங்க. அப்போ இந்த முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோடு இருக்கக்கூடிய இந்த மூன்று நபர்கள், Mundir ibn Zubair, Amr ibn Usman, Ibn Zama என்று சொல்லப்படக்கூடிய இந்த மூன்று நபர்களும் ஆளுக்கு ஒவ்வொரு லட்சம் ஒவ்வொரு லட்சம் கொடுத்து அந்த ஒரு பங்கினை அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள் என்று சொல்றாங்க. அப்போ அந்த சமயத்துல ஃபகால முஆவியத்து, அப்பொழுது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, கம் பக்கிய மின்ஹா, இப்பொழுது அதுல இருந்து எவ்வளவு பாக்கி இருக்கு என்பதாக கேட்ட பொழுது கால அந்த அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, சஹமுன் ஒரு பங்கும், வ நிஸ்ஃபு சஹமின் அரை பங்கும் என்பதாக சொன்னார்கள். அப்போ 1.5 பங்கு மீதமுள்ளது முஆவியாவே என்பதாக அந்த அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்னார்கள். அப்போ கால முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, கத் அகதுஹு, திட்டமாக நான் அதை எடுத்துக்கொள்கிறேன், பிஹம்சீன வ மிஅத்தி அல்ஃபின், 1.5 லட்சம் கொண்டு அந்த 1.5 பங்கை நான் எடுத்துக்கொள்கிறேன் என்பதாக சொல்லி அதை அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அப்போ இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு. பின்னாடி வந்த செய்தியை சொல்றாங்க பாருங்க. வபா அப்துல்லாஹ் இப்னு ஜாஃபர், அந்த அப்துல்லா இப்னு ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விற்றார்கள், நசீபஹு தன்னுடைய பங்கினை விற்றார்கள், மிம் முஆவியத, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலிருந்து தன்னுடைய பங்கினை விற்றார்கள், பிசித்திமிஅத்தி அல்ஃபின், 6 லட்சம் கொண்டு, 6 லட்சத்திற்கு தன்னுடைய பங்கை முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்துல விற்று விட்டார்கள் என்று சொல்றாங்க. அப்போ இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஃபலம்மா ஃபரிக இப்னு ஜுபைர், ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு மகன், அப்போ யாரு அந்த அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிரிந்த பொழுது, மின் கலாஇ தைனிஹி, அந்த ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கடனை நிறைவேற்றுவதிலிருந்து அவர்கள் பிரிந்த பொழுது, அப்போ இந்த ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த 22 லட்சம் கடன் இருந்துச்சா இல்லையா, இந்த எல்லா கடனையும் நிறைவேற்றுவதற்கு பின்னர் கால பனு ஜுபைரி, அந்த ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய பிள்ளைகள் கேட்டார்கள். அப்போ அந்த ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு மொத்தம் 4 மனைவியர்கள் விளங்கணும். இப்ப 4 மனைவியர்கள்ல ஒரு மனைவிக்கு பிறந்தவங்க தான் யாரு? இந்த அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். இப்ப மீதமுள்ள மனைவியர்களுக்கு பிறந்திருப்பாங்களா இல்லையா? அப்போ அந்த பிறந்த குழந்தைகளை தான் இங்க சொல்றாங்க. அந்த ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய பிள்ளைகள் கேட்டார்கள், இக்ஸிம் பைனனா, எங்களுக்கு மத்தியில் நீங்கள் பங்கிடுங்கள், மீராசனா, எங்களுடைய வராசத்தை, எங்களுடைய வாரிசு பங்கினை நீங்கள் எங்களுக்கு மத்தியில் பங்கீடு செய்யுங்கள். இப்ப எங்களுடைய வாப்பா சொத்தான எங்க சொத்தை நீங்க எங்களுக்கு பங்கிட்டு செய்யுங்க. நீங்க எல்லா கடனையும் முடிச்சிட்டீங்க இல்லையா, அதனால எங்களுக்கு நீங்க பங்கிட்டு கொடுங்கள் என்பதாக அந்த பிள்ளைகள்லாம் கேட்டாங்க. ஓ கால அந்த அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, வல்லாஹி அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, லா அக்ஸிமு பைனக்கும், உங்களுக்கு மத்தியில் நான் பங்கீடு செய்ய மாட்டேன். ஹத்தா எதுவரை என்று சொன்னால், உனாதிய பில் மவாசிமி,
ஹஜ்ஜுடைய காலங்களில் நான் அழைப்பு விடுக்கும் வரை,
அருபஅ சினீன, 4 வருடங்கள் நான் அழைக்கும் வரையிலும், அழைப்பு விடுக்கும் வரையிலும் நான் உங்களுக்கு மத்தியில பங்கீடு செய்ய மாட்டேன். அப்போ கடனெல்லாம் நிறைவு செஞ்சிட்டேன்னா, ஆனால் 4 வருடத்திற்கு நான் அழைப்பு செய்வேன். இப்போ அழைப்பு செய்யறதா என்ன, 4 வருடத்திற்கு ஒரு முறை வந்து எங்க வாப்பா உங்களுக்கு ஏதாவது கடன் தர வேண்டியது இருக்கா? ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு யாரிடத்துலயோ கடன் வாங்கியிருந்தா நீங்க எங்களிடத்துல வந்து கேட்டுக்கொள்ளுங்கள், நாங்கள் அதை நிறைவேற்றுகிறோம் என்று சொல்லுவாங்களா இல்லையா? இதுதான் கடனை அந்த அறிவிப்பு செய்கிறது. இந்த அறிவிப்பு செய்யும் வரையிலும் இந்த 4 வருடம் கடந்ததற்கு பின்புதான் உங்களுக்கு நான் பங்கீடு செய்வேன், அதுவரையிலும் உங்களுக்கு மத்தியில நான் பங்கீடு செய்து தர மாட்டேன் என்பதாக அந்த அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆணித்தரமாக சொன்னார்கள். இப்ப சொன்ன உடனே சரின்னு கேட்டுக்கிட்டாங்க. யாரு? அந்த ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய இந்த மற்ற மகன்கள் எல்லாம் சரி அப்படியா என்று சொல்லி அந்த 4 வருடங்கள் பொறுத்து கொண்டார்கள். அலா அறிந்து கொள்ளுங்கள், மன் கான லஹு யாருக்கு இருக்கின்றது, அல ஜுபைரி, ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது யாருக்கு இருக்கின்றது தைனுன்,
ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது யாருக்கு கடன் இருக்கின்றது என்பதை 4 வருடம் நான் ஹஜ்ஜுடைய காலத்தில் அழைப்பு விடுக்கும் வரை என்று சொல்றாங்க. அப்ப ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது யாருக்கு கடன் இருக்குதோ
அவர்கள் ஃபல்யஅதினா எங்களிடத்தில் அவர்கள் வரட்டும், ஃபல்நக்லிஹி அவருக்கு நாங்கள் நிறைவு செய்து தருகிறோம், அவர்களுக்கு நாங்கள் தீர்த்து தருகிறோம் என்று சொன்னாங்க. அப்போ ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது யாருக்காவது கடன் இருக்குதாப்பா? அப்படி யாருக்காவது கடன் இருந்துச்சுன்னு சொன்னா எங்களிடத்துல அவர் வரட்டும், எங்களிடத்துல அவர் வந்து அவர் கேட்கட்டும், நாங்கள் அவர்களுக்கு நிறைவு செய்து தரோம். அவர்கள் எவ்வளவு கடன் வாங்கியிருக்கிறாங்களோ, என்னுடைய தந்தை எவ்வளவு அவரிடத்துல கடன் வாங்கியிருக்கிறாங்களோ அந்த கடனை முழுமையாக நாங்கள் தீர்த்து தருகிறோம் என்று அது அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள்.
அப்போ ஃபஜஅல அவர்கள் ஆகியிருந்தார்கள், குல்ல சனத்தின் ஒவ்வொரு வருடமும் ஆகியிருந்தார்கள், யுனாதி ஃபில் மௌசிமி ஹஜ்ஜுடைய காலத்தில் அழைப்பு விடுப்பவராக ஒவ்வொரு வருடமும் அவர்கள் ஆகியிருந்தார்கள்.
இதை போல அந்த 4 வருஷத்துல ஒவ்வொரு வருடமும் இது போல வந்து யாரிடத்துலையும் யாருக்காவது கடன் கொடுக்க வேண்டியிருந்துச்சுன்னா அவங்க கிட்ட வந்து கேளுங்க, நாங்கள் அவர்களுக்கு நிறைவு செய்து தரோம் என்பதாக ஒவ்வொரு வருடமும் அவர்கள் அழைப்பு விடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று சொல்றாங்க. ஃபலம்மா மலா அருபாஉ சினீன, 4 வருடங்கள் என்பது கடந்த பொழுது அசம பைனஹும் அவர்களுக்கு மத்தியில் அந்த ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய பிள்ளைகளுக்கு மத்தியில் கிஸ்மு செய்தார்கள், பங்கீடு செய்தார்கள்.
வதஃபஅ சுலுச
இன்னும் அந்த மூன்றில் ஒரு பங்கினை அவர்கள் வசியத்தாக அவர்கள் ஒதுக்கிவிட்டார்கள். அப்போ இது போல அந்த கடனை அழைப்பு விடுக்கக்கூடிய அந்த 4 வருடமும் கழிஞ்சிருச்சு. 4 வருடம் முடிந்ததற்கு பின்பு அந்த ஜுபைர் ரலியல்லாஹு மகன்கள் கேட்டாங்களா இல்லையா, எங்களுடைய வராசத்தை நீங்க கொடுங்கன்னு. அப்போ அவர்களுக்குரிய அந்த வாரிசு சொத்தினை அவர்களுக்கு மத்தியில் அந்த அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் பங்கீடு செய்து தந்தார்கள். இன்னும் மூன்றில் ஒரு பங்கினை அவர்கள் வசியத்திற்காக வேண்டி அவர்கள் ஒதுக்கி வைத்தார்கள் என்ற செய்தியை சொல்றாங்க. இன்னும் சொல்றாங்க பாருங்க, வகானலி ஜுபைரி, இன்னும் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஆகியிருந்தது அர்பஉ நிஸ்வத்தின், 4 மனைவியர்கள் ஆகியிருந்தது. இப்ப மேலேயே சொன்னோம் நம்ம, ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மொத்தம் எத்தனை மனைவி? 4 மனைவியர்கள் ஆகியிருந்தார்கள் சொன்னோமா இல்லையா? அதைத்தான் இங்க திரும்ப சொல்றாங்க பாருங்க. ஃபஅஸாப குல்லம்ரஅத்தின், ஒவ்வொரு மனைவியர்களுக்கும் அடைந்தது அல்ஃபு அல்ஃபின் வ மிஅத்தா அல்ஃபின், 12 லட்சம் என்பதாக ஒவ்வொரு மனைவியர்களுக்கும் அடைந்தது, கிடைத்தது என்பதாக சொல்றாங்க. அப்ப அந்த பங்கெல்லாம் இருந்து மீதமுள்ளதெல்லாம் கணக்கு பண்ணி பார்க்கும் பொழுது அந்த பங்குல இருந்து ஒவ்வொரு மனைவியருக்கும் 12 லட்சம் கிடைத்தது. இப்போ ஒரு மனைவிக்கு 12 லட்சம், இன்னொரு மனைவிக்கு 12 லட்சம் என்று 4 மனைவியர்களுக்கும் 12 லட்சம் என்பது கிடைத்தது என்று சொல்றாங்க. ஃபஜமீஉ மாலிஹி, இப்போ அது ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய அந்த சொத்து மதிப்பு மொத்தம் எவ்வளவு இருந்தது என்பதை ராவி நமக்கு அருமையாக சொல்லித் தராங்க பாருங்க. ஃபஜமீஉ மாலிஹி, அப்பொழுது அந்த ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சொத்தினுடைய ஒட்டுமொத்தமாகிறது, அனைத்து சொத்துகளுமாகிறது ஹம்சூன அல்ஃப் அல்ஃபின் வ மிஅத்தா அல்ஃபின் என்பதாக சொல்றாங்க. அப்படின்னா 5 கோடியே 2 லட்சம் மதிப்பிற்கு அவர்களுடைய சொத்தானது இருந்தது. இப்போ மொத்தம் எல்லாம் முடிந்ததற்கு அப்புறம் பார்க்கும் பொழுது அவங்களுடைய சொத்து மதிப்பு எவ்வளோ? 5 கோடி 2 லட்சம் என்ற சொத்து மதிப்பிற்கு அவருடைய சொத்தானது இருந்தது என்று நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ரவாஹுல் புகாரி.
இந்த ஹதீஸினை புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள் என்று சொல்றாங்க. அப்போ இந்த ஹதீஸானது நம்ம பல பாகங்களாக போட்டு அந்த அனைத்து பாகங்களையும் நம்ம பார்த்து இந்த ஹதீஸை நம்ம வெற்றிகரமாக நம்ம நிறைவு செஞ்சாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே வருவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, அப்போ இந்த பாடம் என்பது ஒரு அமானிதம் சம்மந்தப்பட்ட பாடம். அப்போ அந்த கடன் என்பதும் ஒரு அமானிதம். அப்போ கடனும் அமானிதமே என்ற தலைப்பின் கீழே தான் இந்த ஹதீஸை நம்ம அமைக்கிறோம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாங்கிய அந்த கடனை எப்படியாவது அவர்கள் உயிர் பிரியக்கூடிய அந்த சமயத்திலும் கூட தன்னுடைய மகனுக்கு வசியத்தை செஞ்சாங்களா இல்லையா? என்னுடைய கடனை எப்படியாவது நீ நிறைவேற்றி விடுப்பா, என்னுடைய சொத்தையெல்லாம் வித்தாவது இங்கு என்னுடைய கடனை எல்லாம் முழுமையாக நீ அடைத்து விடு என்று சொன்னார்கள்னா என்ன அர்த்தம்? அந்த கடன் என்பதும் ஒரு மிகப்பெரிய ஒரு அமானிதமாக இருக்கு. ஒரு ஆள் நமக்கு கொடுக்குறாங்க, அதை திரும்ப கொடுக்கணுமா இல்லையா? அது எவ்வளவு பெரிய அமானிதம். திரும்ப கொடுக்காவிட்டால் அது மிகப்பெரிய ஒரு அநியாயமாக ஆகிரும். அப்படி அந்த அநீதத்தை பயந்து அந்த அமானிதத்தை நிறைவேற்றுவது எவ்வளவு முக்கியம் என்பதை ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் அவருடைய மகனான அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் இந்த ஹதீஸில இந்த சம்பவத்துல நமக்கு எப்படி அருமையாக சொல்லித் தருகிறார்கள். அப்ப இந்த செய்தி இடம்பெறுவதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த அமானிதம் என்ற இந்த பாடத்தின் கீழே பதிவு செய்யப்படக்கூடிய காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இதுதான் இந்த ஹதீஸ். அப்போ இத்தோட இந்த பாடம் என்பது நிறைவு செய்யப்படுகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல இந்த 26வது பாடமான இந்த பாடத்தை குறித்தான இந்த விஷயங்களை, அதற்கு கீழே பதிவு செய்யப்படக்கூடிய ஆயத்துக்களையும் அதற்கு கீழே பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய அந்த அர்த்தங்களையும் தர்ஜுமாக்களையும் விளக்கங்களையும் பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.